Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போன ஒரு reality show Cooku with Comali, அதோட அடுத்த சீசன் வந்து சீசன் ஃபைவ் வந்து ஷூட்டிங் வந்து தொடங்கிடுச்சு. ஆல்ரெடி ஷூட்டிங்கும் எடுத்துட்டாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். யார் யாரெல்லாம் குக்கு கோமாளி இந்த டவுட்லாம் நம்மள எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ கிடைச்சிருக்க தகவல் பிரகாரம் இந்த ஏழு பேர் வந்து கன்ஃபார்மான கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளோட Vijay T V famous Priyanka, super singer Priyanka வந்து கன்ஃபார்மான ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி வசந்த் வாசி, பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு கரண்ட்டாக வசந்த், இவருமே ஒன் ஆஃப் the cook அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். யூடியூபர் இர்ஃபான், இவரை பற்றின விளக்கம் உங்களுக்கு தேவையில்லை, நல்லாவே தெரியும். இவருமே ஒரு குக்காக வந்து குக் வித் கோமாளியில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்து போயிட்டுருக்கு. அதே போல் நம்ம தேவா சாரோட மகன் இருக்கார் இல்லையா, ஸ்ரீகாந்த் தேவா, அவருமே ஒரு குக்காக வந்து இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்து என்ட்ரி கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு. திவ்யா துரைசாமி, இவங்க வந்து upcoming Cooku with Comali season ஃபைவ்ல வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்களுமே ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ப்ரொஃபைலில் இருக்குது. எதில் நடிச்சிருக்காங்க என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. அதே போல் நம்மளோட ஃபன்னான ஒரு பர்சன் விடிவி கணேஷ் சார், அவர் வந்து அப்கமிங் ஒரு குக்காக வந்து வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. லாஸ்ட் டைம் ஒரு ஃபாரினர் வந்த மாதிரியே இந்த டைமும் ஒரு ஃபாரினர் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. இவரோட நேம் கிருஷ்ணா. இவருமே ஒரு குக்காக வந்து குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கிற கண்டஸ்டன்ட் கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் தான் சொல்லியிருக்காங்க. அதுவுமே கன்ஃபார்மா அப்படின்னு அஃபிஷியலான அப்டேட் வந்தால் தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.